Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி 11ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் இலங்கைக்கு வடக்கே உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்திருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடா வழியே கடந்து குமரிக்கடல் வழியே லட்சத்தீவு அருகே செல்ல போகிறது. இதனால ஜனவரி 11ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் நமக்கு எல்லா இடங்கள்லையும் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்யும். எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஜனவரி 11ஆம் தேதி நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். ஒரு சில இடங்கள்ல மட்டும் மிக கனமழை பெய்யும். இதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். அதாவது ஜனவரி 11ஆம் தேதி. திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருச்சி, கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் ஜனவரி 11ஆம் தேதி மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இதற்கு பிறகு ஜனவரி 12ஆம் தேதி இந்த மழையானது தமிழ்நாடு முழுவதும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்ய தொடங்கிடும். ஜனவரி 13ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமான மழை, கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த நேரங்களில் கனமழை, மிக கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி ஆகிய மாவட்டங்கள்லையும் நமக்கு கனமழை பெய்யும். ஜனவரி 14ஆம் தேதி நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மட்டும் ஆங்காங்கே சில இடங்கள்ல மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். மொத்தத்தில் ஜனவரி 11ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் எல்லா மாவட்டங்களையும் மழை இருக்கும். ஜனவரி 14 மட்டும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மட்டும் மழை இருக்கும். இதற்கு பிறகு மீண்டும் வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். இந்த காற்று சுழற்சியால் ஜனவரி 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் ஜனவரி 11ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் குறுகிய காலத்துல நமக்கு கனமழை பெய்ய போகுது. நீங்க இந்த நேரங்கள்ல அறுவடை பணிகளை தள்ளி போடணும். இதே நேரங்கள்ல நமக்கு வடிகால் வசதியை நீங்க சரி செய்து கொள்ளணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.